கூட ராஜபக்சேவுக்கு சபாஸ் போட்டுவிட்டு அமெரிக்கா அவன் மீது, இலங்கை அதிபர் ராஜபக்சே மீது கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை எதிர்த்து அமெரிக்கால போய் புரோக்கர் வேலை பார்த்தவன் தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி. அது மட்டுமல்ல, தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட போது தமிழக மீனவர்களை மட்டும் நீங்க கைது செஞ்சா பத்தாது, அவர்களுடைய படகுகளையும் மீன்பிடி படகுகளையும் நீங்கள் கைப்பற்ற வேண்டும் என்று அண்டை தேசத்து ஆட்சியாளனுக்கு ஆலோசனை செய்த ஒரு தேச துரோகிதான் இந்த சுப்பிரமணிய சுவாமி என்று சொன்னால் இவனுடைய நிலைமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த சுப்பிரமணிய சுவாமி? இவனுடைய எந்த வம்சாவளியில வந்தவன் பார்க்கணும். இவன் மட்டுமல்ல, இவனுடைய முன்னோர்களும் மூதாதையர்களும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசியா கண்டத்துக்கு அருகிலே லெமூரியா என்று சொல்லக்கூடிய ஒரு கண்டம் இருந்துச்சு. அந்த கண்டத்திலே வாழ்ந்து வந்தவர்கள் தான் பூணல் போட்ட பார்ப்பன பனியா கும்பலை சேர்ந்தவர்கள். நாளடைவிலே கடல் அந்த லெமூரியா கண்டம் மூழ்கிய போது ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு கைபர் போலன் கடவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வந்த ஒரு கூட்டம் தான் இந்த பார்ப்பன பனியா கூட்டம். ஆங்கிலேயர்கள் இந்திய தேசத்தை அடிமைப்படுத்தி வைத்திருந்த போது அவர்களுக்கு சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடக்கூடியவர்களை காட்டி கொடுத்துக் கொண்டும் அவர்களுக்கு கூட்டி கொடுத்துக் கொண்டும் பிளப்பு நடத்திய பார்ப்பன வம்சாவளியிலே வந்தவன் தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி. பள்ளிவாசலை இடிப்பேன்னு சொல்றான். அவன் மீது இந்திய தேசத்திலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆட்சியாளர்கள் எடுக்க மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், தலித்துகளுக்கு ஒரு சட்டம், பார்ப்பனர்களுக்கு ஒரு சட்டம். அப்படித்தான் இந்திய தேசத்திலே அறிவிக்கப்படாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி பேசுறான், பள்ளிவாசலை இடிக்கலாம், சர்ச்சை இடிக்கலாம். நான் பேசுறேன், காவல்துறை சும்மா விடுமா? உளவுத்துறை சும்மா விடுமா? என்னை கைது செய்திருப்பார்கள், சிறைச்சாலையிலே அடைத்திருப்பார்கள். ஆனா சுப்பிரமணிய சுவாமி பேசினா எந்த நடவடிக்கையுமே இருக்காது. கவுகாத்தியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல சுப்பிரமணிய சுவாமி மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வழக்கு, ரெண்டு செக்ஷன்ல அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 120B சதி திட்டம் தீட்டுதல், அதுவும் இல்லாம 153A மதத்தின் பேரால் பகமையை ஏற்படுத்துதல் என்ற வழக்கை போட்டு எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு தெரியல. சுப்பிரமணிய சுவாமி பல லட்சம் ரூபாய் பாதுகாப்போடு இன்று இந்திய தேசத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். யார் அப்பன் வீட்டு முதல்? நம்முடைய வரிப்பணத்தில அவனுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்கிறது. பள்ளிவாசலை இடிப்பேன்னு சொல்றா, தேவாலயத்தை இடிப்பேன்னு சொல்றா. தைரியம் உள்ள ஆம்பளையா இருந்தா, அவன் ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா அமைதியான முறையில பாதுகாப்பு இல்லாம இந்தியாவுல நடமாடலாம்ல? ஏன் காவல்துறை பாதுகாப்பு? ஏன் ஜெட் பிரிவு பாதுகாப்பு? எல்லா அரசியலுக்காக, ஒரு விளம்பரத்துக்காக சுப்பிரமணிய சுவாமி போன்ற பண்டார பரதேசிகள் எல்லாம் பள்ளிவாசல் இடிப்பேங்கிறான். யார் அவனுக்கு இப்படிப்பட்ட தைரியம் எப்படி வந்தது? முஸ்லிம்கள் இந்திய தேசத்திலே சூடு சொரணை இல்லாதவர்களாக, மானம் கெட்டவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதனுடைய விளைவுதான் சுப்பிரமணிய சாமி போன்ற பரதேசிகள் எல்லாம் பள்ளிவாசலை இடிப்பேங்கிறான். 1992 டிசம்பர் 6 முஸ்லிம்கள் 480 ஆண்டு காலம் தொழுகை நடத்தி வந்த பாபரி பள்ளிவாசலை அவர்கள் இடித்து தகர்த்தெறிந்த போதே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இந்திய தேசத்தின் வீதிகளுக்கு வந்திருந்து பாபரி பள்ளிவாசலுக்காக ஒரு புரட்சியை இந்திய தேசத்திலே செய்திருந்தால் இன்னைக்கு பாபரி பள்ளிவாசல் மாதிரி எல்லா பள்ளிவாசலையும் இடிப்பேன்னு சொல்லுவானா? கேட்கிறோம். அவன் என்ன வேணாலும் பேசலாம், நாம் வாய் மூடி மாடுகளை விட கேவலமாக இருப்போம் என்பதை அவன் உணர்ந்ததனுடைய விளைவுதான் இது மாதிரி உணர்கள் எல்லாம். ஒரு காலத்துல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இல்ல. 1992 தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இல்ல. பாபரி பள்ளிவாசல அசால்ட்டா இடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமிக்கு தைரியம் இருந்தால், சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆண்மை இருந்தால், பள்ளிவாசல் அல்ல, இந்திய தேசத்திலே பள்ளிவாசலின் நிழலை தொட்டால் கூட சுப்பிரமணிய சுவாமியின் தலையை நாங்கள் உருட்டுவோம். பள்ளிவாசலை இடிக்கிறது சுப்பிரமணிய சுவாமிக்கு ஜனநாயகமாக தெரிந்தால் எங்க பள்ளிவாசலை இடிக்க வரவனை வெட்டி எறின்னு சொல்வது நாங்கள் எங்களுக்கு இந்தியாவில் ஜனநாயகம் தான். சுப்பிரமணிய சுவாமி மீது நடவடிக்கை காவல்துறை எடுக்க மறுக்கிறது. எங்க மேல மட்டும் நீங்க எடுத்துருவீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்தவர்களுடைய மத உணர்வை, அடுத்தவர்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிப்போன்னு அசால்ட்டா ஒருத்தன் பேசுறான், வாயை மூடிக்கிட்டு அரசாங்கம் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா இந்தியாவிலே நடந்து கொண்டிருப்பது ஜனநாயக ஆட்சியா? இந்தியாவிலே டாக்டர் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் அமைப்பு சட்டம், இந்திய பீனல் கோட் சட்டம் அமலில் இருக்கிறதா அல்லது இந்திய பூனல் கோட் சட்டம் அமலிலே இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்தியாவுல இந்திய பீனல் கோட் சட்டம்லாம் இப்ப நடைமுறையில இல்ல. ஏன்னு சொன்னா இந்தியாவினுடைய சட்டத்தை அதிகார மையமாக இருக்கக்கூடிய இந்தியாவின் பாராளுமன்றத்தில் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய எம்பிக்கள் என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க? நாட்டு வளர்ச்சியை பற்றி பேசுவதில்லை, நாட்டிலே வறுமையிலே இருப்பவனை பற்றி பேசுவதில்லை, நாட்டின் வறுமையை போக்கக்கூடிய வளத்தை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை பற்றி எல்லாம் இல்ல. அவங்க பேசுறது என்னன்னா, முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தலித்துகளையும் சீண்டி பார்க்கக்கூடிய வேலையை தான் பேசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து 10 நாள் கூட ஆகல, விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த ஒருத்தன் பொதுக்கூட்டத்துல பேசுறான். 1857ல எத்தகைய கலவரங்களை இந்திய தேசத்தை நாங்கள் ஏற்படுத்தினோமோ அது மாதிரி கலவரத்தை இந்திய தேசத்துல நாங்க ஏற்படுத்துவோம்னு சொல்லி பேசுறான். விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த.